ஹாய், நான் உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் தோரா.
ஹாய்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகியிருக்கும் Thailand series don't come home. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரீசெண்டா நெட்ஃபிளிக்ஸ்ல பிஞ்ச் வாட்சிங் சீரிஸ் எதுவுமே பார்க்கல. ரீசெண்டா எல்லாரும் இந்த சீரிஸ் பத்தி பாராட்டி பேச ஒரு நல்ல முகூர்த்த நாளை தேதி குறிச்சு இந்த சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். பார்க்க உக்காந்ததுதான், சீரீஸ் முடிஞ்சவொடனே தான் எந்திரிச்சேன். செம்மையா இருந்துச்சு. Horror, sci-fi, emotional drama, investigative த்ரில்லர்னு ஒரு காக்டெயில் சீரீஸா இருந்துச்சு. சீரீஸோட கதை என்னன்னா, வரிங்கிறவங்க தன்னோட கணவனோட சண்டை போட்டுட்டு தன் மகளோட பூர்வீக வீட்டுக்கு போறாங்க. அங்க அவங்க மகள் மின்னுக்கு சில அமானுஷ அனுபவங்கள் ஏற்படுது. தொடர்ந்து வரியும் சில இடங்களை தங்களை தவிர வேற யாரோ அந்த வீட்டை இருக்கிறத உணர்றாங்க. அப்போ ஒரு நாள் மின் வீட்டுல இருந்து காணாம போக வரி போலீஸ்க்கு தகவல் சொல்றாங்க. போலீஸ் கிட்ட வரி நடந்ததை சொன்னாலும் போலீஸ்க்கு வரி மேலதான் சந்தேகம் வருது. ஏன்னா அவங்க சொல்றதுல ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம இருக்குது. ஆனாலும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வரி சொன்னதை நம்பி தேடுதல் வேட்டையில இறங்குறாங்க. ஒரு கட்டத்துல வரியும் அந்த வீட்டுல இருந்து காணாம போக குழம்பி போகுது போலீஸ். ஆனாலும் விடாம தேடுற போலீஸ் இன்ஸ்பெக்டர் வரியை கண்டுபிடிச்சாங்களா, அவங்க குழந்தை கண்டுபிடிச்சாங்களா தான் don't come ஹோம்ங்கிற இந்த சீரீஸ். மொத்தமே ஆறு எபிசோட், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா போகுது. ஹாரர் ஜானர்ல தொடங்குற இந்த சீரீஸ் Scifi ஜானருக்கு ஷிஃப்ட் ஆகுது. இந்த சீரீஸோட ப்ரொடக்ஷன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி ஒரு வீட்டை சுத்தி தான் கதை நடக்குது. அந்த வீட்டை ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுல யூஸ் பண்ண ப்ராப்ஸ், அதாவது அந்த இடத்துக்கான பொருட்களோட டீட்டெயிலிங்கும் முன்னாடி பின்னாடியும் கதை நகரும் போது அந்த ப்ராப்ஸை யூஸ் பண்ண விதம்னு நல்லா இருந்துச்சு. கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேங்காக்கை தாண்டி தாய்லாந்தோட அந்த மரங்கள் சூழ்ந்த அழகை கேமராமேன் நல்லாவே காமிச்சிருக்காரு. இந்த சீரீஸை செம்மையா தூக்கி நிறுத்துறது இதை நடிச்சவங்களோட ஆக்டிங் தான். மூணு மெயின் கேரக்டர்ஸுமே இந்த படத்துல லேடிஸ் தான். மென் ஆக்டர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் இதுல கம்மி. முக்கியமா குழந்தை மின்திராவா நடிச்ச அந்த குட்டி பாப்பா பிளாய் பஃபஸ் ஃபொன்காய் சிவப்பான் அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. எனக்கு இந்த தாய்லாந்து நடிகைகளோட பேர் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ப்ரொனன்சியேஷன் பிரச்சனை, தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இந்த குழந்தை சோகம், பயம், சந்தோஷம்னு எல்லா எமோஷன்ஸும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கதை குழந்தைய சுத்தி தான் நடக்குது. வரியா வந்த ஒரனக் பிரம்பாக்தி லீட் ரோல்ல அசத்துறாங்க. குழந்தைக்காக அழுது துடிக்கிற சீன்ஸும் டைம் மிஷின்ல போனதுக்கு அப்புறம் அவங்களோட நடிப்பும் செம்மையா இருந்துச்சு. இன்ஸ்பெக்டர் ஃபாவா நடிச்ச பிச்சப்பா ஃபந்தும் சிந்தா ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரெக்னன்ட் லேடி அவங்க நடக்கிற விதம், உட்கார விதம்லாம் அந்த பாடி லாங்குவேஜை நல்லா மெயின்டைன் பண்ணாங்க.
கிளைமேக்ஸ்ல வரியோட ஹஸ்பண்ட் கிட்ட வெடிச்சு பேசும்போது ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆனா பிரெக்னன்ட் லேடி இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரா வர்றது ஒரு கிளிஷேவா யூஸ் பண்றாங்கன்னு கூட எனக்கு தோணுச்சு. இந்த சீரீஸை நீங்க பார்க்கும்போது உங்களை அட்ராக்ட் பண்ற மெயின் ரீசன் ஆக்டர்ஸா தான் இருக்கும். கதையை நகர்த்தின விதம் சீன் பை சீன் நல்லா இருந்துச்சு. ஹாரர், Scifi டிஃப்ரெண்ட் ஜானர் சுத்தினாலும் அதை அம்மா குழந்தை சென்டிமெண்ட்ங்கிற எமோஷன்ல ரேப் பண்ணி அழகா எடுத்துட்டு போறாங்க. நிறைய கேரக்டர்ஸ் இல்லாததால கேரக்டர் இன்ட்ரோடக்ஷனுக்கான டைம் இதுல தேவைப்படல. எபிசோட் ஒன்ல இருந்தே சூடு பிடிக்குது. ஆரம்பத்துல இந்த சீரீஸை பார்க்கும்போது ஹாரர் சீரீஸ் மாதிரி தோணும். ஆனா அது ஒரு கிளிக் பைட் மாதிரியான டெக்னிக்கா தான் யூஸ் பண்றாங்க. ஏன்னா ஹாரர் மாதிரி எடுத்துட்டு போய் அப்படியே சைஃபைல டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுறாங்க. அந்த டைம் டிராவல் பார்ட் போகிற வரைக்கும் ஆடியன்ஸை என்கேஜிங்கா வச்சுக்கிறதுக்காக ஹாரரை யூஸ் பண்ணியிருக்காங்க. சந்திரமுகில பேய் இருக்கிற மாதிரி எடுத்துட்டு போனாலும் ரஜினி அதை ஒரு சைக்காலஜிக்கல் கேஸா தான் ஹேண்டில் பண்ணுவார் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ ஹாரர் பிடிக்காதவங்க கூட இந்த சீரீஸ் பார்க்கலாம். ப்ரீ டெஸ்டினேஷன் ஒரு படம், one of my favourite movie. அது மாதிரியான ஸ்டோரி லைன் தான் இந்த சீரீஸும். அதே மாதிரி டாக்னு ஒரு ஜெர்மன் சீரீஸ், நெட்ஃபிளிக்ஸ்ல டைம் டிராவல் சீரீஸ்க்கான பெஞ்ச் மார்க் சீரீஸ் அதுதான். இந்த சீரீஸ் அப்படியே ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் டாக்னு கூட சொல்லலாம். சீரீஸை காட்டின அந்த டோன், ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ், ஸ்கிரீன் பிளே, ஆக்டிங், எடிட்டிங்னு ஏகப்பட்ட பிளஸ் இந்த சீரீஸ்ல. ஆனாலும் டார்க்கோட பெஞ்ச் மார்க்கை இந்த சீரீஸால தொட முடியல. ஏன்னா லாஜிக் விஷயத்துல ஏகப்பட்ட ஓட்டைகள், நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம அந்த இடத்துல விட்டுட்டாங்க. வரியோட ஹஸ்பண்ட் போலீஸ் ஆபீசர் கிட்ட மின் தன்னோட குழந்தையே இல்லைன்னு ஒரு காட்சியில சொல்றாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு விளக்கமே இல்லை. அங்கிள் நட்டியா வரவருக்கு தன்னோட கண்ணை குத்துனது யாருன்னு கூட ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சீரீஸோட மெயின் ஒன்லைன்ல இருக்கிற லாஜிக் இன்னும் ஒரு சின்ன குறை. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் ப்ராப்பரான இன்டர்வல்ல வந்தாலும் இன்னும் கதையை நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா ஒரு பெஞ்ச் மார்க் சீரீஸா இருந்திருக்கும். லாஜிக் ஓட்டைகள் சீரீஸை பார்க்கும்போது பெருசா டிஸ்டர்ப் பண்ணாததால இது ஒரு மஸ்ட் வாட்ச் சீரீஸ்னு சொல்லலாம். தமிழ் டப்பிங் இல்ல, இன்டிமேசி காட்சிகள் எதுவும் இல்லை. கொஞ்சம் பிளட் சீன்ஸ் அண்ட் ஹாரர் ஃபிளேவருக்கான சீன்ஸ் இருக்கிறதால குழந்தைகளோட பார்க்கறது உங்களோட முடிவு.
ஆக்சுவலி நீங்க சொன்னது கரெக்ட் ப்ரோ. நான் ஃபர்ஸ்ட் எபிசோடோடவே நின்னுட்டேன். ரீசன் என்னன்னா எனக்கு ஹாரர்னா பயம். ஸோ ஃபர்ஸ்ட் டூ எபிசோட்ஸ் வந்து பேய்களை காட்டுற மாதிரியான சீன்கள் அதுல இருந்தது. ஸோ என்ன மாதிரி ஹாரர் பிடிக்காதவங்க அஹ், பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். Sci-fi பிடிச்சவங்க இதை கண்டினியூ பண்ணி பார்த்து முடிங்க.
டோரா, நீங்க சொன்னது உண்மைதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோட்ல தான் கொஞ்சம் ஹாரர் ஃபிளேவர் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சைஃபைக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஸோ ஹாரர் மாதிரி இருக்குதேன்னு சொல்லி பயப்படுறவங்க கூட ஒரு மூணாவது எபிசோட்ல இருந்து அந்த மாதிரி எந்த ஹாரர் சீன்ஸும் வராதுங்கிறதுனால தைரியமா பார்க்கலாம். ஸோ ஒரு வீக்கெண்ட்ல பிஞ்ச் வாட்ச் பண்றதுக்கான ஒரு அட்டகாசமான சீரீஸா இந்த don't come home. இந்த சீரீஸ் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் டோரா. பாய்.
பாய்.